ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சிங்கப்பெண்ணே ப்ரோமோ வீடியோட ரிவ்யூவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ப்ரோமோவில் நமக்கு என்ன காட்டியிருக்காங்கன்னா, நம்ம ஆனந்தி வந்து நம்ம சொன்ன மாதிரியே இந்த டாஸ்கில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அப்போ இதை ஜெயிச்சு நம்ம கம்பீரமாக நிற்கும் போது நம்ம அன்பு வந்து நம்ம மகேஷ் சாரை பார்த்து கேட்பாங்க, என்ன சார் இனிமே எங்கள் ஆனந்தி வந்து டீலராக ஏற்றுக்கிடுதுங்களாங்கிற மாதிரி நக்கலாக கேட்பார். அப்புறம் என்ன நடக்கும்னா, மகேஷ் சார் வந்து கண்டிப்பாக ஓகே இவங்க இவ வந்து தகுதி பெற்றுட்டா நான் டீலராக ஏற்றுக்கிட்டுதாங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருக்கும் கண்டிப்பாக. இன்னொரு பக்கம் நாளைக்கு நடக்க போகிறது தான் பெரிய ட்விஸ்ட்டு. ஏன்னா நாளைக்கு வந்து கருணாகரனோட மொதல் ஒரு டாஸ்க் ஒன்று உண்டு. கருணாகரன் தான் ஆனந்தியை பார்த்தாலே பிடிக்காத, என்னடா ஓய்க்கிறான்னு தானே அலைவான். அப்படி இருக்கும்போது அவளும் நம்ம மித்ராவும் ஒரு பிளான் போடுதாங்க. மித்ராட்ட நம்ம கருணாகரன் வந்து இவாளாம் எனக்கு போட்டியா, இவாளாம் எனக்கு சரிசமமாக இருக்கக்கூடாது, நாளைக்கு ஒரு நாள் அவன் இந்த கம்பெனிக்கு வரக்கூடாது மேடம், உங்களால் முடியும், ஏன்னா உங்கள் ஹாஸ்டலில் தான் அவள் தங்கியிருக்காங்க மாதிரி மித்ராவை வந்து ஏற்றி விடுவான். காரணம் என்னென்னா, அவள் வந்து மித்ராவோட மித்ராவும் ஆனந்தியும் ஒரே ஹாஸ்டலுங்கனால மித்ராவால் தான் அவளை வர விட முடியாதுங்கிறத கருணாகரன் வந்து ஒரு ஐடியா போடுவான். அதை எப்படியாவது மித்ரா எப்படி தோன்றுனா அவள் செய்வாங்கிறத கணிச்சு எல்லா பிளானையுமே கரெக்டாக போடுவான் நம்ம கருணாகரன். இப்படி இருக்கும்போது ஹாஸ்டலில் வந்து நம்ம ஆனந்தி வந்து பாத்ரூமில் இருக்கும்போது இந்த அதான் இந்த வானர கூட்டம் ஒன்று இந்த நம்ம மித்ரா கூட்டம் அது என்ன பண்ணுதுன்னா, பாத்ரூம் வாசலில் வந்து சோப்பு கலக்கின தண்ணியை வந்து ஊற்றி விட்டுருதானுவ. எதுக்குன்னா நம்ம கதவை தட்டி ஆனந்தி வெளியேறும்போது வலிக்கு விழுந்து கை கால் உடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இப்படி ஒரு சோப்பு தண்ணியை ஊற்றி விட்டுருந்தாங்க. அப்படி ஊற்றி விட்டுட்டு உள்ளே இருக்க ஆனந்தி வந்து கதவை தட்டி விட்டு எஸ்கேப் ஓடிடுதுங்க. அப்போ நம்ம ஆனந்தி வந்து வெளியே வந்து பார்க்கும்போது தெரியாதனமாக அந்த சோப்பு கட்டியில் காலை வச்சு மிதிச்சு வலிக்கு விழுந்துருந்தா வலி தாங்க முடியாமல் துடிக்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே நம்ம ஆனந்தோட ஃப்ரெண்டு, வார்டனு, ஹாஸ்டலில் இருக்க எல்லாருமே வந்துட்டாங்க. அப்போது நம்ம ஆனந்தி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மாதிரி யாரோ கதவை தட்டினாங்க, நான் வெளியே வந்தேன், சோப்பு தண்ணி இருந்ததை நான் பார்க்கல, நான் வலிக்கு விழுந்துட்டேன், எனக்கு ரொம்ப வலிக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வார்டன் வந்து யார் இது இந்த வேலையை பார்த்தது, யார் கதவை தட்டினதுங்கிற மாதிரி கேட்பாங்க. ஒன்றுமே தெரியாத மாதிரி கூட்டத்தோட கூட்டமாக நம்ம மித்ராவும் அந்த வானர கூட்டமும் வந்து வந்து நிற்கும். இல்லை நாங்களே இப்போ தான் வந்தோங்கிற மாதிரி நம்ம ஆனந்த் ஃப்ரெண்டுகிட்ட கூட ரொம்ப எகிருவாங்க. அப்படி இருக்கும்போது இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, கண்டிப்பாக இதில் அவங்க கை கை உடஞ்சனால நம்ம வார்டன் மேடம் வந்து கையை பிடிச்சி பார்க்கும்போது ஷாக் ஆவாங்க. காரணம் என்னென்னா, நம்ம ஆனந்த் வந்து கர்ப்பமாக இருக்கிறத அவங்க கையை பிடிச்சி பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருவாங்கங்கிறத என்னோட கணிப்பு. கண்டிப்பாக வார்டன் மேடம் வந்து அவங்கள கையை பிடிச்சி பார்க்கும்போது ஆனந்தி வந்து கர்ப்பமாக இருக்காங்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்கங்கிறத நூறு சதவீதம் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வார்டன் மேடம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள், வயசான ஆளுங்கும்போது கையை பிடிக்கும்போது அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இதுதான் இந்த இதில் வரப்போகுதுங்கிறத எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல் இன்னொரு சமயம் நாளைக்கு ஆனந்தி வந்து அந்த கம்பெனிக்கு போவாளா மாட்டாளாங்கிறத பெரிய ட்விஸ்ட்டு. ஆனால் போனால் எப்படி போவா, அந்த கையை வச்சு அதில் எப்படி வேலை பண்ண முடியுங்கிறதான் நமக்கு காட்ட போகிறாங்க. இன்னொரு பக்கம் வார்டன் மேடம் என்ன நினைப்பாங்க, என்ன என்ன சுச்சுவேஷனில் இருப்பாங்க, என்ன நடந்திருக்குங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்க போகிறாங்கங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நல்லா பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.